என்ன விட்டுட்டு போயிட்டே சாமி.
யார் உங்க உட்காந்து அழுவிட்டு இருக்கிறது?
ஐயோ சாமி,
அண்ணா,
ஐயோ.
அண்ணா, எந்த ஊர்ல நீங்க? ஏன்னா இங்க உட்காந்து அழுவிட்டு இருக்கீங்க?
பக்கத்து ஊர் தான்ப்பா.
பக்கத்தூரா?
ஆ பக்கத்து
அண்ணா உட்காந்து அழுவாதீங்க, நீங்க முதல்ல வீட்டுக்கு போங்கண்ணா.
பக்கத்து ஊர் தான், நான் போய்க்கிறேன் போப்பா.
சரி, ஏன்னா அழுவுறீங்க என்னன்னு சொல்லுங்கண்ணா.
சரி, பொண்டாட்டி செத்து போயிட்டா, அதை நினச்சி அழுதுகிட்டு இருக்கேன் போப்பா.
பொண்டாட்டி இறந்து விட்டாங்களா? அண்ணா எப்படிண்ணா? அண்ணா சொல்லுங்கண்ணா. மனுஷனுக்கு மனுஷன் துன்பத்தை பகிர்ந்துக்கிட்டாதான் ஒரு ஆறுதலே கிடைக்கும். பரவாயில்ல சொல்லுங்கண்ணா.
காலையில் எழுந்திரிச்சா எல்லாரும் காலை கடன் போவாங்க, நான் ஒயின் ஷாப்புக்கு போவேன். காலையில் ஆறு மணிக்கு குடிக்க போனால் சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் வீட்டுக்கே வருவேன். என் பொண்டாட்டி எவ்வளவோ சொல்லி பார்த்தா, ஏங்க குடிக்காதீங்க வேண்டாங்க, நம்ம குழந்தை இருக்குது, குடும்பம் இருக்குது, வீடு கட்டணும், கடத்தை கட்டணும், எல்லாத்தையும் சொன்னாயா. கோயில் கோயிலாக கூட்டு போய் கயிறெல்லாம் கட்டுனா ஒன்றும் வேலைக்கு அவளை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒயின் ஷாப்பு கடைக்காரன் காலில் போய் விழுந்தேன், ஒயின் ஷாப்பு மூடுங்கடா. விளையாட்டு போக்கில் சொன்னான் என் பொண்டாட்டி, இனிமேல் குடிச்சிங்கன்னா நான் செத்து போயிடுவாங்கன்னு சொன்னான். பொண்டாட்டிலாம் போய் தானே சொல்லுவாளுங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானும் கேஷுவலா அன்னைக்கே போய் ரெண்டு குவார்டர் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா தூக்கு மாட்டி செத்து போயிட்டாடா என் தங்கம். ஐயோ அம்மா,
அண்ணா
என்னையோட முப்பது நாள் ஆச்சு போய் என் பொண்டாட்டி செத்து.
அண்ணா உங்க பொண்டாட்டி செத்ததுல இருந்து குடிக்கிறத நிறுத்திட்டீங்களாண்ணா?
ஆஹா, அவன் ஞாபகம் வரும்போதெல்லாம் தம்பி குவார்டரை வாங்கி போட்டா தான் அந்த துக்கமே போகும்.
ஆ பாவி.
ம்,
சரிண்ணா, எப்பப்ப ஞாபகம் வருது?
ஏ தினைக்கு வருதுப்பா ஞாபகம், தினமும் வருது.
தினமும் வருதா?
தினமும் ஒரு குவார்டரை போட்டா தான் அந்த ஞாபகமே மறையுது. ஆ ஆ.
இப்ப என்ன வருதுன்னு பாருங்க.